ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பயணி சீசன் வந்தாச்சு. நீங்கள் நம்ம பயணி குடிக்க வந்திருக்கோம். பாருங்கள், நான் ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். பாருங்கள் பயணிங்க.
உங்க பாய் எனக்கு முதல் நாள் பயன் அந்த பாய் இன்னைக்கு அவார்டு அங்கே போயிட்டான்.
ம்.
அது எங்கே அங்கேயே தான் குடிப்பாங்க.
யார் அது?
யாவன் வளர்த்தியா இருப்பான்லாப்பா, பேர் எந்த
அதுதாங்க.
போட்டோகிராப்பா போட்டோகிராப்பு.
இது பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் நான் வந்து குடிக்கிற பயணி தோட்டம். எப்பொழுதும் வருவோம் காலையில் காலையில். அங்கே தான் இப்போ பயணி சீசன் ஆரம்பிச்சிருக்கு.
அக்கா அந்த கருப்பட்டியை எடுத்துருங்க. அப்போ கருப்பட்டி 2 கிலோ தான் இருக்கும்.
ம் ம் கொஞ்சம் கொஞ்சம் தானே காய்க்க எனக்கு என்ன இவன் சனி.
இன்னும் காய்க்கலைன்னா இப்போ தான் செட்டு வெளியே போட்டாதுன்னா
ஆமாம், ஏன்னா இன்னைக்கு வரலையே.
செம்ம சூப்பர். சேட்டப்பா குத்து என்ன சேட்டை எடுங்க. சேட்டப்பா குடிக்காப்புல. யூடியூப்பர் சேட்டப்பா வந்து காலையில் இன்றைக்கி வந்து பயணி குடிக்காப்புல. எப்படி இருக்கு சேட்டப்பா?
செம டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது.
ஒரு சட்டி ஊற்றுனாங்க, அரை சட்டி ஆகி போச்சு. எப்படியும் ஒரு 5 லிட்டரு பிடிக்கும் சட்டி. சேட்டப்பா பாஸ் மொய்தீன் எப்படி ஊற்றுறாரு பாருங்க. ஊற்றுனா தான் எலக்ட்ரிஷியன் வேலை செய்ய முடியும். அதனால தான் ஊற்றி ஊற்றி கொடுக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
என்ன பிரச்சனை
ஊற்றுங்க, நீ குடி மை.
தலைவர் ஊற்றுவார்.
நான் வந்துடுறேன். சேட்டா என்ன
இல்லை, போதும். நல்லா அவன் குடிக்கிறோம்.
இருக்குப்பா, ஊற்றிடான். குடி குடி ஊற்ற அடி. இதை நம்ம குடிக்க போகிறோம் இப்போ. மடக்கு மடக்கு முடிச்சிட்டாரு மொய்தீன். எப்படி ஊத்துட்டா?
பிரியா எங்கள் வீட்டுக்கு.
சேட்டப்பா அவர்கள் குடிச்சு சட்டியை காலி பண்ணிவிட்டார். இயற்கை பானம் பதனி.
சூப்பராக இருக்குது. என்ன எடுக்க அப்படி.
அந்த மோட்டர் போட்டு விடு வேற பெரிய அந்த மோட்டர் போட்டு விடு.
அப்போ எவ்வளோச்சி? சேட்டப்பா வந்து பயணியை குடிச்சிட்டு கிழங்கு காமி சட்டை தூக்கி. பனங்கிழங்கு. இயற்கை விவசாயி சேட்டப்பா.
இருந்த கிழங்கு எல்லாத்தையும் தோண்டியாச்சு.
அழுவி போய் மூணாக பங்கு வச்சுருங்க என்ன? ஆ, பை எதுவும் இருக்கா?
அது கொண்டு போயிடலாம் மொத்தமாக.
பை இருக்கா?
பை இல்லை.
ஒரு பை.